தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
வணக்கம். கடந்த நான்கு வருடங்களாக இறைவன் திருவருளால் தேவார பாடல் பெற்ற திருத்தலங்களுக்கு நேரில் சென்று தரிசனம் செய்து அத்தலத்தின் தல வரலாறு மற்றும் சிறப்புகள் அடங்கிய காணொலிகளை நமது Vaikal Creation சேனலில் வாரம் ஒரு திருத்தலம் வீதம் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து வருகின்றோம். அந்த வகையில் இன்று இருநூறாவது வாரத்தில் இருநூறாவது தலமாக அம்பர் மாகாளம் என்னும் திருக்கோவிலை தாங்க தரிசனம் காணப்போகின்றோம். முதலில் தேவாரத்தலங்கள் பற்றிய ஒரு சிறு அறிமுகத்திற்கு பிறகு திருக்கோவில் தரிசனம் நாம் காணலாம். இனி வாரம் ஒரு திருத்தலம் என்பதற்கு பதிலாக மாதம் இருமுறை, அதாவது ஒன்றாம் தேதி மற்றும் பதினைந்தாம் தேதியில் தேவாரத்தலங்கள் பற்றிய காணொலிகள் நமது Vaikal Creation சேனலில் தொடர்ந்து பதிவேற்றம் செய்யப்படும். அது மட்டுமல்லாமல் பல ஆன்மீகம் சம்பந்தமான காணொலிகளும் தொடர்ந்து பதிவேற்றம் செய்யப்படும். காணொலிகளை தொடர்ந்து பாருங்கள். உங்கள் ஆதரவுக்கு நன்றி. வணக்கம்.
Om Namashivaya. Om Namashivaya.
வணக்கம். இமயம் முதல் குமரி வரை பரந்து விரிந்துள்ள இந்த பாரத நாட்டில் ஆயிரக்கணக்கான சிவ ஆலயங்கள் அமைந்துள்ளது. அத்தகைய ஆலயங்களில் இருநூற்றி எழுபத்தாறு சிவ ஆலயங்கள் பாடல் பெற்ற ஸ்தலங்கள் என்றும் திருமுறை தலங்கள் என்றும் போற்றப்படுகிறது. இந்த ஆலயங்களுக்கு சென்று தரிசிப்பதை சிவனடியவர்கள் தம் வாழ்நாள் பாக்கியமாகவே கருதுகின்றனர். மனதை தூய்மைப்படுத்த, நல்ல வாழ்க்கை வாழ இறை சிந்தனையும் தர்ம சிந்தனையும் நல்ல எண்ணங்களும் அவசியம். அதற்கு திருக்கோவில் வழிபாடு, திருத்தல யாத்திரை முதலியவை உறுதுணையாக விளங்குகிறது. ராமாயணம், மகாபாரதம் முதலிய பல நூல்களிலும் திருத்தல யாத்திரை சிறப்பு கூறப்பட்டுள்ளது. இப்படி சிறப்பாக சொல்லப்படும் திருத்தல பயணத்தை சுமார் ஆயிரத்தி முன்னூறு வருடங்களுக்கு முன்பு வாழ்ந்ததாக அறியப்படும், அதாவது ஏழாம் நூற்றாண்டு வாக்கில் வாழ்ந்ததாக அறியப்படும் சிறந்த சிவனடியவர்களும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் சிறப்பாக போற்றப்படுபவர்களுமான அப்பர், சம்பந்தர் மற்றும் சுந்தரர் இந்த திருத்தல யாத்திரை மேற்கொண்டு பல சிவஸ்தலங்களுக்கும் பயணப்பட்டு அத்தலத்தின் பெருமைகளையும் அத்தலத்தில் உறையும் ஈசனின் சிறப்புகளையும் பாடல்களாக பாடியுள்ளனர். அத்தகைய பாடல்களே தேவார திருமுறைகள் என்றும் அவர்களால் பாடல் பெற்ற தலங்களே தேவார பாடல் பெற்ற தலங்கள் என்றும் போற்றப்படுகிறது.
இப்படி இவர்கள் பாடிய பாடல்கள் அடங்கிய ஓலைச்சுவடிகள் பல ஆண்டுகளாக சிதம்பரம் நடராஜர் கோவிலில் வைத்து பாதுகாக்கப்பட்டு வந்தது. அவர்கள் காலத்திற்கு பிறகு சிதம்பரம் கோவிலில் பூட்டிய அறையில் இருந்த அந்த ஓலைச்சுவடிகள் சரியான பராமரிப்பின்றி பாழ்பட தொடங்கியது. இந்த நிலையில் இறைவன் அருளால் பத்தாம் நூற்றாண்டில் வாழ்ந்த தஞ்சை பெரிய கோவிலை இந்த தரணிக்கு தந்தருளிய சோழமன்னன் ராஜராஜ சோழன் நம்பியாண்டார் நம்பி என்ற சிவனடியவரின் உதவியுடன் சிதம்பரம் கோவிலிலிருந்து இந்த ஓலைச்சுவடிகளை மீட்டெடுத்து அதனை முறைப்படுத்தி தேவார பதிகங்களாக திருமுறைகளாக இந்த உலகிற்கு தந்தருளினார். அப்படி அவர் ஓலைச்சுவடிகளை மீட்டெடுத்த போது சில ஓலைச்சுவடிகள் சல்லரித்து பாழ்பட்டு போயிருந்தன. அதனால் நமக்கு அப்பர், சம்பந்தர் மற்றும் சுந்தரர் பாடிய தேவார திருமுறைகள் அனைத்தும் கிடைக்கப்பெறவில்லை. இருந்தபோதிலும் கிடைத்த ஓலைச்சுவடிகளில் உள்ள பாடல்களில் குறிப்பிடப்பட்டிருந்த இருநூற்றி எழுபத்தாறு தலங்கள் இதுவரை கண்டறியப்பட்டு அவைகள் திருமுறை தலங்களாகவும் தேவார பாடல் பெற்ற தலங்களாகவும் போற்றப்படுகிறது. மொத்தம் இருநூற்றி எழுபத்தாறு சிவ ஆலயங்கள் அமைந்துள்ளது. அதாவது தமிழ்நாட்டில் இருநூற்று அறுபத்தாறு சிவ ஆலயங்களும், இந்தியாவில் உள்ள மற்ற மாநிலங்களில் எட்டு சிவாலயங்களும், இலங்கையில் இரண்டு சிவாலயங்களுமாக மொத்தம் இருநூற்றி எழுபத்தாறு தலங்கள் அமைந்துள்ளது. இத்தகைய சிறப்புமிக்க தொன்மையான ஆலயங்களுக்கு நேரில் சென்று தரிசனம் செய்து அந்த ஆலயத்தின் சிறப்புகள் மற்றும் தலவரலாறு அடங்கிய காணொளிகளை நமது Vaikal Creation சேனலில் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து வருகின்றோம். உங்கள் ஆதரவுக்கு நன்றி. வணக்கம்.
Om Namashivaya.
வணக்கம். தேவார திருத்தலங்கள் தரிசனத்தில் இன்று திருவாரூர் மாவட்டத்தில் திருமாகாளம் என்னும் ஊரில் அமைந்துள்ள அருள்மிகு மாகாளநாதர் திருக்கோவிலை தாங்க தரிசனம் காணப்போகின்றோம். திருவாரூரிலிருந்து சுமார் இருபத்தி மூன்று கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இவ்வாலயம் காவிரியாற்றின் தென்கரையில் அமைந்துள்ள தேவார பாடல் பெற்ற தலங்களின் வரிசையில் ஐம்பத்தைந்தாவது தலமாக போற்றப்படுகிறது. திருஞான சம்பந்தரால் தேவார பாடல் பெற்ற மிகவும் புராதனமான ஆலயம் இது. கோபுர தரிசனம் கண்டு கோவிலுக்குள் சென்றால் பரந்த பிரகாரம் காணப்படுகிறது.
பிரகாரத்தில் அமைந்துள்ள நந்தியம்பெருமான் மற்றும் சிவ தரிசனம் கண்டு அடுத்த கோபுர வாயிலை கடந்து சென்றால் கருவறையில் ஈசன் மகா காலநாத சுவாமியாக அருள்பாலிக்கும் திவ்ய தரிசனத்தையும் ஸ்ரீ நடராஜ பெருமான் மற்றும் சிவகாமியம்மன் தரிசனமும் நாம் காணலாம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
Om Namashivaya.
இத்தலத்தில் தியாகராஜ பெருமான் தனி சன்னதியில் குழந்தை வடிவில் காட்சி தரும் முருகப்பெருமான் மற்றும் விநாயகப் பெருமானோடு பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றார். இத்தலத்தில் குழந்தை வடிவில் அருள்பாலிக்கும் முருகப்பெருமானையும் விநாயகப் பெருமானையும் வழிபட தம்பதிகளுக்கு நல்ல குழந்தை பேறு கிடைக்கும் என்று இத்தலத்தின் பிரார்த்தனை சிறப்பாக சொல்லப்படுகிறது. மேலும் இத்தலத்தில் அஷ்ட நாகங்களில் ஒன்றாக கருதப்படும் வாசுகி என்ற நாகம் ஈசனை வழிபட்டு பேறு பெற்றதாகவும் இத்தலத்தில் வழிபட நாகதோஷம் நீங்கும் என்றும் மற்றும் இத்தலத்தில் அருள்பாலிக்கும் யோக ராகு மற்றும் யோக கேதுவை வழிபட ராகு மற்றும் கேது தோஷம் நீங்கும் என்றும் சொல்லப்படுகிறது. கோவில் பிரகாரத்தில் கணபதி, முருகப்பெருமான், மகாலட்சுமி, சண்டிகேஸ்வரர் மற்றும் நாகநாதர் உட்பட பல்வேறு தெய்வ சன்னதிகளும் பல சிவலிங்க திருமேனிகளும் காணப்படுகிறது.
ஓம் சரவண பவ. Om Namashivaya.
இத்தலத்தில் அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் ஒருவரான சோமாசி நாயனாருக்கு இறைவன் பறையர் உருவில் வந்து அருள்பாலித்த தலபுராண வரலாற்றை தற்பொழுது சுருக்கமாக பார்க்கலாம்.
Om Namashivaya.
இந்த தலபுராண வரலாற்றை விளக்கும் சிற்பம் இத்தலத்தின் கோபுரத்தில் சுதை சிற்பமாக அமைக்கப்பட்டுள்ளது. பிறப்பினால் ஏற்றத்தாழ்வுகள் இல்லை என்பதையும் ஒருவரின் வாழ்க்கை முறையை அவரை தெய்வ நிலைக்கு உயர்த்தும் என்பதையும் நமக்கு உணர்த்தும் பொருட்டு நமது திருக்கோவில்களில் பல்வேறு குலங்களில் பிறந்து தமது உயரிய வாழ்க்கையினால் தெய்வ நிலைக்கு உயர்ந்த சிறந்த சிவனடியவர்களான அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் சிலைகள் வைத்து வழிபாடு செய்யப்படுகிறது.
Om Namashivaya.
அன்றைய காலத்தில் வாழ்ந்த சிவபக்தரான சோமாசி மாறநாயனார் தன் மனைவி சுசிலா தேவியுடன் சோமயாகம் ஒன்றை செய்ய முற்படுகிறார். மேலும் அந்த யாகத்திற்கு இறைவனே நேரடியாக வந்து அந்த யாகத்தின் அவிர்வாகத்தை வாங்க வேண்டும் என்று இறைவனை வேண்டுகின்றார். மேலும் அன்றைய காலத்தில் வாழ்ந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் சிறப்பாக போற்றப்படும் சுந்தரமூர்த்தி நாயனாரையும் யாகத்திற்கு அழைக்கின்றார். மேலும் சோமாசி மாறநாயனார் சுந்தரரிடமும் இறைவனே நேரடியாக வந்து யாகத்தின் அவிர்வாகத்தை வாங்குமாறு தனக்காக இறைவனிடம் பிரார்த்திக்கும்படி கூறுகின்றார். இப்படி அடியவர்களின் பிரார்த்தனை பலனாக ஈசன் அசிரீரி வடிவில் வைகாசி மாதம் ஆயில்ய நட்சத்திரத்தில் தாமே நேரில் வந்து யாகத்தின் அவிர்வாகத்தை பெற்றுக்கொள்வோம் என்று கூறுகின்றார். அதனை கேட்டு மகிழ்ந்த சோமாசி மாறநாயனார் பல்வேறு வேதியர்களையும் ஆன்றோர்களையும் சான்றோர்களையும் அழைத்து சோமயாகத்தை நடத்துகின்றார். இப்படி யாகம் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கும் வேளையில் ஈசன் திருவிளையாடல் ஒன்றை புரிகின்றார். ஆம், அடியவர்களிடம் தானே நேரில் வந்து யாகத்தின் அவிர்வாகத்தை வாங்குவேன் என்று சொன்னதன் பேரில் ஒரு பறையர் வேடத்தில் மத்தளத்தை எடுத்துக்கொண்டு நான்கு வேதங்களையும் நான்கு நாய்களாக மாற்றி தன்னோடு அழைத்து கொண்டு மற்றும் பார்வதி தேவியானவள் பதநீர் உள்ள மண்பானையை சுமந்து கொண்டு முருகப்பெருமானும் விநாயகப் பெருமானும் குழந்தை உருவில் குடும்ப சமேதமாக அந்த யாகம் நடத்தும் இடத்திற்கு வந்து யாகத்தின் அவிர்வாகத்தை கேட்கின்றனர். இதனைக் கண்ட வேதியர்களும் மக்களும் திகைத்து நிற்க யாகத்தை நடத்திய சோமாசிமாற நாயனார் இறைவனை மனதால் வேண்டி எல்லாம் உன் செயல் என்று கூறி பறையர் உருவில் வந்தவரிடம் யாகத்தின் அவிர்வாகத்தை கொடுக்கின்றார். யாகத்தின் அவிர்வாகத்தை வாங்கியவுடன் இறைவன் சிவசக்தியாக சோமாசிமாற நாயனாருக்கும் மக்களுக்கும் காட்சி தந்து மறைகின்றார். அதனைக் கண்ட சோமாசிமாற நாயனாரும் மக்களும் இறைவனின் திருவுள்ளத்தை எண்ணி பூரிப்படைந்ததாக தலபுராணம் கூறுகிறது.
Om Namashivaya.
இன்று தொழில் அடிப்படையில் ஒருவரை மருத்துவர் என்றும் வக்கீல் என்றும் விவசாயி என்றும் நாம் அழைக்கின்றோமோ, அதுபோலத்தான் அன்றைய காலத்தில் தொழிலின் அடிப்படையில் ஏற்பட்ட ஓர் அமைப்பு அல்லது ஓர் பிரிவு, அதன் பிறகு சரியான புரிதல் இன்றியும் தனிப்பட்ட சில மனிதர்களின் சுயலாப நோக்கங்களாலும் சிலரின் பிரித்தாளும் சூழ்ச்சியாலும் பிறப்பினாலே அந்த பிரிவு உருவாக்கப்பட்டது என்பது போல ஒரு நிலையை உருவாக்கி அந்த பிறப்பினாலே ஒருவர் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற போலியான பிம்பத்தையும் உருவாக்கி வைத்துவிட்டனர்.
Om Namashivaya.
உண்மை உணர்ந்து நல்ல எண்ணங்கள் உடையவரையும் நல்ல செயல்கள் செய்பவரையும் ஆதரிப்போம். அதுவே ஒருவரின் உயர்வுக்கு வழிவகுக்கும் என்பதை புரிந்து கொள்வோம். நல்ல வழியில் நடப்போம்.
Om Namashivaya.
கோபுர வாயிலை கடந்து கோவிலுக்குள் சென்றவுடன் இடதுபுறத்தில் தனி கோவில் போன்ற அமைப்புள்ள சன்னதியில் அம்மன் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றார்.
துன்பமில்லாத நிலையே. துன்பமில்லாத.
கோவிலின் வெளிசுற்று பிரகாரத்தில் ஸ்ரீ பத்ரகாளியம்மன் சன்னதி காணப்படுகிறது. அதாவது அம்பாசுரன் என்ற அசுரனை அழித்த பிறகு தேவியானவள் இத்தலத்தில் ஈசனை வழிபட்டு தன் பிரம்மஹத்தி தோஷத்தை போக்கிக் கொண்டதாகவும் அந்த தேவியே இங்கு ஸ்ரீ பத்ரகாளியாக அருள்பாலிப்பதாகவும் கூறப்படுகிறது. பல நூற்றாண்டுகள் பழமையானதும் தொன்மையான வரலாற்றை தாங்கி நிற்பதுமான ஓர் அற்புதமான ஆலய தரிசனம் கண்ட மனநிறைவுடன் இக்காணொலியை நிறைவு செய்கின்றோம். மீண்டும் ஒரு திருக்கோவில் தரிசனத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Om Namashivaya.